அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு என்னென்னு சொன்னால், எங்களுடைய இந்த VTV Enterprises உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே முதல்ல வந்து நாங்கள் ஆன்லைனில் சில வகையான பிஸ்னஸ்களை செய்தது. அதுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு புக் ஷாப் என்ற ரீதியில் வந்து புக் ஷாப்போட ஒரு 70% புக் ஷாப்புகள், அதை விட சில காஸ்மெட்டிக் ஐட்டம், சில முக்கியமான இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் இப்படியானதுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் வரும் மாதத்திலிருந்து, அதாவது வந்து ஜூன் மாதத்திலிருந்து ஒரு புதிய வகையான ஒரு சேவை ஒன்றை வந்து தொடங்க இருக்கிறோம். அது என்னென்னு சொன்னால் வந்து VTV என்டர்பிரைசஸின் சொல்யூஷன் என்ற சேவையை வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். வந்து VTV solution என்றதுதான் அந்த சேவையோட பேர். வந்து குறிப்பாக வந்து இந்த சொல்யூஷன் வந்து இந்த விளக்கம் வந்து நான் கதைச்சு கொண்டு கேட்கல, உங்களுக்கு ஸ்க்ரீனில் விழுமென்று நினைக்கிறேன். இந்த VTV solution என்றது வந்து குறிப்பாக மெயினாக ஒரு 100% என்று கூட சொல்லலாம். நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிற எங்கள் தமிழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சேவை ஒன்று. உண்மையிலே இந்த சேவையை நான் தொடங்குவதற்கான காரணம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒரு சில மக்கள்களின் ஆதங்கங்கள், வேண்டுதல்களுக்காகத்தான் இவ்வாறான ஒரு சேவை ஒன்றை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அதில் என்ன விளக்கம் என்றதுதான் இன்றைய காணொளி வந்து கொஞ்சம் கவனமாக இன்றைய காணொலியை கேட்டீங்கன்னு சொன்னால் விளங்கும். அது இந்த VTV solution என்று சொல்கிறது என்னென்னு சொன்னால் வந்து உண்மையிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எங்கள் சகோதர தமிழ் மக்கள் வந்து புலம்பெயர் தேசத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணத்தை வந்து எவ்வாறேனும் தங்களோட இருப்பிடங்களை இங்கே குறிப்பாக தங்களது தாய்நாட்டில் இலங்கையில் வந்து அது வடபகுதியாக இருக்கலாம், கிழக்கு பகுதியாக இருக்கலாம், அல்லது இலங்கையின் பகுதியாக கூட இருக்கலாம். கூடுதலாக வந்து வடபகுதி சார்ந்த மக்களால் தான் எனக்கு இதுக்கான வேண்டுதல்கள் விடுக்கப்பட்டது. இவ்வாறாக அவர்கள் கஷ்டப்பட்டு உழைக்கும் பணத்தை கொண்டு தங்கள் சொந்த நிலங்களில் எவ்வாறாக ஒரு வீடு அல்லது ஒரு வியாபார நிறுவனம் அல்லது ஏதோ ஒரு சொத்தை உருவாக்க வேண்டும் என்று தேவைப்பாடுகள் அவர்களுக்கு எழும் பொழுது, அவ்வாறாக அவர்கள் வந்து ஒரு தேவைப்பாட்டை உருவாக்கும் பொழுது அவர்களுக்கு இங்கு சேவையை பெற்றுக்கொள்வது என்பது உண்மையிலேயே மிகவும் சவாலான ஒரு விடயமாக பல காலமாக இருந்து வருகின்றது. குறிப்பாக இந்த வீடுகளை எல்லாம் கட்டும் பொழுது இங்கே வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கட்டட ஒப்பந்தக்காரர்கள் இப்பொழுது நிறைந்து விட்டார்கள். எங்கு பார்த்தாலும் கட்டட ஒப்பந்தக்காரர்கள். அது நல்ல ஒரு விடயம். ஆனால் கட்டட ஒப்பந்தத்தை செய்யும் பொழுது தரமான வகையில் மக்களின் பணம் வீணடிக்கப்படாத வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக அந்த கணக்கியல் துறையில் ஒரு வேர்ட் பாவிப்பாங்க, வேல்யூ ஃபார் மணி என்று ஒரு வேர்ட் பாவிப்பாங்க. வேல்யூ ஃபார் மணி என்று சொன்னால் என்னென்னு சொன்னால் கொடுக்குற பணத்திற்கு பெறுமதியாக இருக்க வேண்டும். நாங்கள் செய்கின்ற எந்த வேலை என்றாலும் வேல்யூ ஃபார் மணி இருக்க வேண்டும். இது வந்து நான் ஓடிட்டில் உண்மையிலேயே கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே அது நான் அந்த விஷயத்தை ஈவன் நாங்கள் வீடுகள் என்றாலும் சரி, தனியார் நிறுவனங்கள் என்றாலும் சரி, எங்கென்று சொன்னாலும் இந்த வேல்யூ ஃபார் மணி என்ற விஷயத்தை வந்து நாங்கள் பின்பற்றணும். அது உண்மையிலேயே பெரிய சொன்னமான விஷயம். என்ன வேல்யூ ஃபார் மணின்னு சொன்னால், எங்கிருந்தாலும் எங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நாங்கள் கொடுக்குற பணத்திற்கு எங்களால் பெறப்பட்ட பொருள் அல்லது சேவை வந்து அதற்கு ஈக்குவலாக இருக்கணும் அல்லது கொஞ்சம் குறைவாக இருக்க வேணும். வேல்யூ மணியிட வேல்யூக்கு வந்து பெறப்பட்ட சேவை அல்லது பொருள் சமனாக இருக்க வேண்டும். இதனை எங்கள் நிறுவனம் வந்து உண்மையிலேயே முழுமையாக பின்பற்றுகின்றது. அந்த வகையிலே இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பல மக்களால் வந்து அவர்களால் செலவழித்து பல மில்லியன் ரூபாய் செலவழித்து கட்டப்படும் வீடுகள் அல்லது வியாபார நிறுவனங்கள் இங்கு உரிய வகையில் அவர்களால் நிறைவேற்றப்படவில்லை. அதாவது அவர்களால் சொல்றது அவர்களால் நியமித்த கட்டட ஒப்பந்தக்காரர்களால் நிறைவேற்றப்படவில்லை என்ற பல குறைபாடுகள் நம்மால் அவதானிக்கப்பட்டு நமக்கு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பட்ட அந்த ரீதியில வந்து நாங்கள் இந்த சேவையை VTV solution இந்த சேவையை வந்து அதிலிருந்து தான் ஆரம்பிக்கின்றோம். உண்மையில் என்னென்னு சொன்னால், நாங்கள் எங்களிடம் சில கட்டட ஒப்பந்தக்காரர்களை வந்து அணுகி வெளிநாட்டில் இருக்கும் எங்கள் உறவுகள் தங்களுக்கான எங்கள் இலங்கையில் கட்டட வேலைகளுக்காக ஒப்பந்தத்தை நியமிக்கும் பொழுது நாங்கள் அவர்களிடமிருந்து, குறிப்பாக இலங்கையில் இருக்கின்ற கட்டட ஒப்பந்தக்காரர்களிடம் முறையான கூறு விலைகளை கோல் பண்ணி, அதாவது கொட்டேஷனை கோல் பண்ணி வந்து உரிய வகையிலே அவற்றை வெளிநாட்டில் இருக்கும் அந்த தேவையுடைய நபர்களுக்கு நாங்கள் அதனை அனுப்பி சரியான கட்டட ஒப்பந்தக்காரர்களை அவர்களுக்கு இனம் காட்டி அதன் மூலமாக தரமான கட்டிட நிர்மாண சேவையை வெளிநாட்டில் இருக்கும் எங்கள் உறவுகளுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களோட VTV சொல்யூஷனின் முக்கியமான ஒரு பங்காக இருக்கிறது. அதாவது வந்து நாங்கள் இங்கு VTV என்டர்பிரைசஸால் வந்து எந்த வகையான ஒப்பந்த வேலைகளையும் நாங்கள் செய்ய போவதில்லை. இங்குள்ள கட்டிட ஒப்பந்தக்காரர்களின் தரமானவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு வெளிநாட்டில் உள்ளவர்களை ஒரு இணைக்கும் பாலமாகத்தான் எங்கள் நிறுவனம் வந்து இந்த சொல்யூஷன் என்ற சேவையில் வந்து இடம்பெற இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு படியாக வந்து இந்த VTV solution கூடாக இன்னும் ஒரு சேவையும் நாங்கள் இன்னும் ஒன்று இல்லை, இன்னும் ரெண்டு சேவைகள் வழங்க இருக்கிறோம். இதில் இன்னும் ஒரு சேவை என்னென்று சொன்னால், இவ்வாறாக எங்கள் புலம்பெயர் எங்கள் தமிழர்களால் உருவாக்கப்படுகின்ற இங்கு உருவாக்கப்படுகின்ற வியாபார நிறுவனம் அல்லது வீடுகள் வந்து உரிய முறையில் பயன்படுத்தப்படுவதில்லை, உரிய முறையில் பராமரிக்கப்படுவதில்லை என்ற குறைபாடும் அந்த மக்களால் உணரப்பட்டது. குறிப்பாக இங்கே அவர்களால் கட்டப்பட்ட வீடுகள் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கும் பொழுது அதை இங்கே பராமரிப்பது அல்லது இங்கே ஒரு ஆளை நியமித்து அதனை பராமரிப்பது என்பது அவர்களுக்கு நிறையவே சவாலான விடயமாக இருக்கிறது. அதில் இன்னொரு விடயமும் என்னென்று சொன்னால், இங்கு குறிப்பாக ஒரு ஆளை நாங்கள் அதில் அந்த வீடுகளிலோ வியாபார நிறுவனத்திற்கோ பொறுப்பாக விடும் பொழுது அவர்கள் திரும்பி அந்த வெளிநாட்டில் உள்ளவர்கள் திரும்பி வந்து இங்கு அதனை உரிமை கொள்ளும் பொழுது சட்ட ரீதியான நிறைய சிக்கல்களையும் வந்து அவர்கள் எதிர்நோக்கிறார்கள். குறிப்பாக இங்கு வீட்டுக்கோ அல்லது நிறுவனத்துக்கோ பொறுப்பாக ஒருவரை விட்டால் அவர் திரும்பவும் அதனை ஒப்படைப்பது என்பது ஒரு சட்ட ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் நிறைய உருவாகுகின்ற காரணத்தினால் இவ்வாறாக உங்கள் பராமரிப்பு, உங்கள் சொத்துக்கள், இங்குள்ள நிறுவனங்கள், இங்குள்ள வீடுகள், வியாபார நிறுவனங்களை பராமரிக்கின்ற சேவையையும் கூட நாங்கள் ஒரு வருடாந்த அடிப்படையில், ஒரு கட்டண அடிப்படையில் ஒரு சேவையாகவும் இதனை இந்த VTV சொல்யூஷனூடாக செய்ய இருக்கின்றோம். புலம்பெயர் தமிழர்கள் இந்த திரையில தெரிகிற இந்த இலக்கத்தினூடாக +94 70 400 3030 இந்த இலக்கத்தின் வாட்ஸ்அப் இலக்கமூடாக எங்களை 24 மணி நேரமும் எந்த எந்த நாட்களிலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். இது இந்த இலங்கைக்கும் வேறு நாடுகளுக்கும் இடையிலான நேர வித்தியாசம் என்பது இங்கு கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. உங்களால் எந்த நேரத்தில் தொலைபேசி அழைப்பெடுத்தாலும் எங்களால் அதற்குரிய பதில் வந்து உரிய நேரத்தில் வழங்கப்படும். எனவே புலம்பெயர் தேசத்தில் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் வந்து இந்த தகவலை வந்து உங்களது நாட்டில், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளோ ஏனைய நாடுகளில் வாழ்கின்ற நபர்கள் வந்து உங்களது குழுக்களில் அல்லது குரூப்களில் இத்தகைய இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி இந்த சேவையை வந்து தரமான வகையில் வழங்குவதற்கு உங்களோட ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கிறேன். வந்து இந்த VTV solution என்ற இந்த சேவையினூடாக உங்களது பணம் வந்து தரமான வழியில் உங்கள் தாய்நாட்டில் செலவழிக்கப்படுவதை எமது நிறுவனம் உறுதிப்படுத்தும். குறிப்பாக உங்களால் எதிர்காலத்தில் கட்டப்பட இருக்கின்ற வீடுகள், வியாபார நிறுவனங்கள், ஏனைய கட்டிட நிர்மாணங்கள், அதனை தவிர உங்களது தாயகத்தில் இருக்கின்ற சொத்துக்களை உரிய வகையில் உங்களுக்கு எந்த வகையிலும் சட்ட சிக்கல் இல்லாத வகையில் பராமரித்து கொடுக்கப்படும் இவ்வாறான வேலைகள். இதனை விட உங்களது இங்குள்ள சொத்துக்களுக்கான ஏனைய CCTV கேமராக்கள் பொருத்துதல், ஏனைய எவ்வகையான சேவைகளும் எமது நிறுவனத்தினால் VTV solution என்ற சேவையூடாக வழங்கப்படும். எனவே எங்களது இந்த ஒரு மாத நிறைவில் வந்து இவ்வாறான ஒரு சேவையை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள், குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற மக்கள் வந்து எங்கள் VTV சொல்யூஷனுக்கான இந்த சேவையினை வந்து முறையான வகையில் பெற்றுக்கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளி வந்து இவ்வாறாக ஒரு புதிய விடயத்தை அறிமுகப்படுத்துவதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட இந்த காணொளி வந்து தொடர்ந்தும் எங்களுடைய காணொளிகளை வந்து eeshatalk என்ற எங்கள் சேவையினூடாக நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.